Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம இந்த நாள் நமக்கு திரும்பி வரவே வராது. அந்த அளவுக்கு அற்புதமான சேர்க்கை நாளைய நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கோங்க. பணத்தை எண்ணி வைக்க இடமே உங்க வீட்டுல இருக்காது. அந்த அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு 12ஆம் தேதி 12வது மாசம், அதாவது 12 12ங்கிற சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி தேதி, மாசம், வருஷம் இதுல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், மேஜிக் டேன்னு சொல்றோம். இந்த நாள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு portal நமக்கு ஓபன் ஆயிருக்கும். அதாவது இந்த மாதிரியான நாட்கள்ல நமக்கு பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நிச்சயமா நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரியான portal நமக்கு ஓபன் ஆகுது. ஒவ்வொரு மாசமும் இதற்கான பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாள்ல பரிகாரங்களை செஞ்சுட்டு நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுக்குறீங்க. அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய 12 12ங்கிற போர்ட்டலுக்கான பதிவு தான் இது. நாளைய நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். பொதுவா இந்த 12 12ங்கிற போர்ட்டலே நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் வரும். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்தோட கடைசி போர்ட்டலும் இந்த 12 12. அந்த வகையில நாளைய நாள் நமக்கு கடைசி வாய்ப்பாவும் இருக்கு. அடுத்ததா நாளைக்கு அப்படி என்னதான் அற்புதமான சேர்க்கை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த 12ல இருக்கக்கூடிய 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணா நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை, இது குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 12 12ங்கிற portal ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை திரும்பியும் நமக்கு எப்ப வரும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சமே இந்த மாதிரியான நாட்களை நமக்கு ஒரு வரப்பிரசாதமா கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் அந்த அளவுக்கு பிரபஞ்ச சக்தி நிறைஞ்ச நாளாவும் அற்புதமான நாளாவும் அமைஞ்சிருக்கு.
இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய 12 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். இப்படி இந்த வார்த்தையை எழுதி என்ன வரம் கேட்டாலும் 12 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பண வசியத்துக்கான தாந்திரீக பரிகாரத்துக்கான பதிவு தான். இந்த வீடியோல 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது காலையில எந்திரிச்ச உடனேயே நாம சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தியும் நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்க்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் சொல்ல போறேன். இது ரெண்டுமே செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்னே சொல்லலாம். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும், இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த வார்த்தைய தாராளமா சொல்லலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபருக்காக எல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு பண கஷ்டம் இருக்கதான் செய்யுது, ஏதாவது ஒரு பண தேவையும் இருக்கதான் செய்யுது. எவ்வளவு வந்தாலும் பத்தாத சூழ்நிலை தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. 50,000 சம்பாதிக்கிறவங்களுக்கும் பண பற்றாக்குறை இருக்கு, 5 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கும் பண பற்றாக்குறை இருக்கு. அதனால எல்லாருமே நாளைய நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி பணத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உடனடியா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல I am a powerful money magnet 1212 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. தமிழ்ல டைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் 1212 இப்படி நீங்க டைப் பண்ணுங்க. ஒரே இடத்துல இந்த 1212ங்கிற நம்பரை நாம ஆக்டிவேட் பண்ணும்போது கூட்டு பிரார்த்தனை செஞ்சதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதன் மூலம் நிச்சயமா உங்க வேண்டுதலும் உடனடியா நிறைவேறும். அதனால மறக்காம இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே இப்ப நான் சொன்ன மாதிரி டைப் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரும் போது அது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு 3 குரூப்புக்கோ அப்படி இல்லைன்னா 3 பேருக்கோ நீங்க ஷேர் பண்ணுங்க.
இந்த 3ங்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணும்போது இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய வார்த்தையை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எங்க இருந்தாலும் செய்யலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க கண் முழிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க ரெண்டு உள்ளங்கையையும் நல்லா சூடு வர்ற மாதிரி தேய்ச்சு இத உங்க முகத்துல ஒத்தி எடுத்துக்கோங்க. உங்க முகத்துல குறிப்பா சொல்லணும்னா கண்ணுக்கு மேல உங்க கைகள்ல இருக்கக்கூடிய சூடு பரவற மாதிரி வச்சுட்டு இப்போ உங்க கைகளை விரிச்சு உங்க கண்ணை திறந்து உங்க கைகள்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யற மாதிரி உங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் மகாலட்சுமி தாயார் உருவத்தை நீங்க உங்க மன கண்ணுல பாருங்க. இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய, அதாவது அஃபர்மேஷனை 3 முறை 3 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். The 1212 portal activates my highest potential for financial success. சரி, இப்ப தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த 1212 portal என்னுடைய உயர்ந்த பொருளாதார வெற்றியை எனக்கு ஈர்த்து கொடுக்கிறது, இப்படி நீங்க சொல்லலாம். இத 3 முறை சொல்லிட்டு நீங்க எப்பயும் போல உங்க வேலைய பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல எந்த ஒரு பொருளை சேர்க்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தா மட்டும் செய்யுங்க, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தெல்லாம் செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த வீடியோவை நாளைய நாள்ல நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, இந்த தண்ணீரை ரெடி பண்ணி நீங்க உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, இந்த தண்ணீரை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நீங்க தலைக்கு குளிச்சாலும் சரி, உடம்புக்கு குளிச்சாலும் சரி, இப்ப நான் சொல்ற முறைப்படி குளிக்கலாம். நீங்களும் குளிக்கலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் குளிக்க சொல்லி சொல்லலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய சொல்லி சொல்லுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்ப நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல குளிக்கிறதுக்கு முன்னாடி 3 சிட்டிகை, அதாவது 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளை நீங்க சேர்த்துக்கோங்க. வேற எந்த ஒரு பொருளும் இது கூட சேர்க்க வேண்டாம். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை, இது குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய மஞ்சள் தூளை 3 சிட்டிகை அளவுக்கு நீங்க தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. ஆண்கள் குளிக்கிறதா இருந்தாலும் தாராளமா மஞ்சள் தூளை 3 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்படி மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா உங்க வலது கை மோதிர விரலால, அதாவது ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரால அந்த தண்ணீரோட மேற்பரப்புல 1212ங்கிற நம்பரை எழுதிருங்க. இங்க நாம எந்த ஒரு பேப்பரையும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது. உங்க வலது கை மோதிர விரல் ரிங் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா, தண்ணீரோட மேற்பரப்பு தான் உங்களுக்கு பேப்பர். இப்போ தண்ணீரோட மேற்பரப்புல 1212ங்கிற நம்பரை எழுதிட்டு நீங்க இந்த தண்ணீரை ஊத்தி எப்பயும் போல குளிக்கலாம். நாளைய நாள்ல தலைக்கு குளிக்க முடியாதவங்க தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த தண்ணீரை ஊத்தி குளிங்க. இப்போ இந்த வீடியோவை லேட்டா பார்த்தவங்க நாளைய நாள்ல முகம் கை கால் கழுவுறதுக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்த போறீங்கன்னா முதல்ல தண்ணீரை உங்க தலையில 3 முறை தெளிச்சதுக்கு அப்புறமா நீங்க முகம் கை காலை கழுவிக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரங்களை நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்படும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறத நீங்களே பார்க்க முடியும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.